Hello friends, welcome to V J Info channel. Palani Murugan டெம்பிளில் மல்டிபிள் ஜாப் ஓப்பனிங்ஸ் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொம்போது போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு வேக்கண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்ருக்காங்க. இந்த ஜாபுக்கு ரிட்டன் எக்ஸாம் இல்லை, வெறும் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் லிஸ்டிங் இன்டர்வியூ மட்டும்தான். என்னென்ன போஸ்ட் விட்டுருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா junior assistant, ticket sales clerk, health inspector, watchman, driver, supervisor, assistant engineer, junior engineer, technical assistant, இது மாதிரி நிறைய வேக்கண்ட் விட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்ச்மேன், டிரைவர், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி போஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். டிக்கெட் சேல்ஸ் கிளர்க், ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கணும். அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஜூனியர் இன்ஜினியர், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், சூப்பர்வைசருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ முடித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிஷியன், ப்ளம்பிங் இந்த ஒர்க்குக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐடிஐ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கான ஏஜ் எலிஜிபிலிட்டி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த ஜாபுக்கு ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆஃப்லைனில் அப்ளை பண்ண வேண்டிய அப்ளிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்டில் தான் சென்ட் பண்ணணும். போஸ்ட்டில் சென்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சர்டிஃபைட் அட்ரஸ் என்வலப் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி அதோட அனு அனுப்பணும். அப்ளிகேஷன் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ், உங்கள் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸ், கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கூல் இல்லை காலேஜில் படித்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டிசம்பர் இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கெஸ்டட் ஆஃபீஸர்கிட்ட இருந்து புதுசாக நீங்கள் ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி என்க்ளோஸ் பண்ணி சென்ட் பண்ணணும். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா eighth January two thousand twenty five. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.